படுத்த நிலை சாமிக்கு அருகே பழத்தை சுற்றி போடும் பக்தர்கள்.
உடம்பு வலிக்கிறவங்க, ஒரு உடம்பு சில்லறமாக சாப்பிட முடியாத கிடக்குறவங்க, அந்த மாதிரி புண்ணியத்தில் அவங்க வந்து அந்த பெரியாயை சுற்றி வந்துட்டு தலையை 3 சுற்றி சுற்றி கை கால் ரெண்டு பக்கமும் தடவி அவங்க வகுத்துல வலி இருந்தாலும் அந்த வகுத்து தடவிட்டு கீழே போட்டு மிஷினா அந்த வலி ஆகப்பட்டது நீக்க போகுது.
அக்கறை காளி கோவிலில் நிலவும் ஆச்சரிய நம்பிக்கைகள்.
Marmam.
Villupuram மாவட்டத்தில் திண்டிவனத்தில் இருந்து சுமார் 13 கிலோமீட்டர் தொலைவில் தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து ஒரு பாதை பிரிந்து செல்கிறது. வயல் சூழ்ந்த அந்த பாதையில் சுமார் 4 கிலோமீட்டர் பயணிக்கும் போது நெடிமோழியனூர் என்கிற ஊர் வருகிறது. இங்கு சங்கரபரணி என்கிற பெயரில் ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த ஆற்றின் மறுகரையில் அமைந்திருக்கும் ஆலயம்தான் அக்கறை காளியம்மன். இந்த அக்கறை காளியம்மன் பற்றி ஆச்சரியமான பல தகவல்கள் கிடைத்த நிலையில்தான் மேலும் 5 விதமான அம்மன் வடிவங்கள் வணங்கப்பட்டு வருவதாக சொல்லப்பட்ட நிலையில் அவற்றில் ஒன்றாக பெரிய தாயி அம்மன் என்கிற சாமியை குறிப்பிட்டார்கள். இது படுத்த நிலையில் காண கிடைத்தது. இந்த இடத்திற்கு வந்து எலுமிச்சம்பழத்தை சுற்றி காலில் மிதித்து சென்றால் குடும்ப பிரச்சனை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் நீங்கும் என்பதாக நம்புகிறார்கள். இந்த படுத்த நிலை சாமி பற்றி வேறு ஒரு தகவலும் கிடைக்கிறது. இது பெரிய தாயி அம்மன் இல்லை என்றும் அக்கறை காளியின் உருவம் என்றும் கூறியவர்கள் கணக்கன் என்கிற கொடியவனை முட்டிக்காலிட்டு இந்த கல்லில் கிழித்த காளி இந்த இடத்திற்கு வந்து படுத்ததாக சொல்கிறார்கள்.
இது படுத்திருக்கிற பெரியாயி கிடையாது, இந்த காளி அம்மனே தான். காளி அம்மன் அந்த ஊரில் இருக்கக்கூடிய தங்கச்சியுடைய அக்கா தங்கச்சியோட இடுக்கத்தை தீர்த்து கணக்கின சூரசம்மாரம் பண்ணிட்டு நின்ன இடம், முட்டி போட்ட இடம், உக்காந்த இடம், அவங்க களைப்பு தீர படுத்த இடம் இந்த இடம். அந்த அம்மாவே படுத்து நான் களைப்பு தீர படுத்த இடம் அந்த இடம். அந்த இடத்துல வந்து யார் மனமுருக வேண்டினாலும் நல்லது நடக்கும்.
இந்த படுத்த நிலை காளியின் காலில் சீட்டு எழுதி கட்டினால் ஏவல் சூனியம் போன்ற பிரச்சனைகள் அகலும் என்கிற நம்பிக்கையும் நிலவுகிறது.
சூனியம் ஏவல்னு சொல்லக்கூடியதெல்லாம் அவங்க அந்த அம்மா காலில் சீட்டு எழுதி கட்டினா அதெல்லாம் விலகிவிடும். அந்த இடத்துல அந்த அம்மனை வணங்கி வந்தால் நல்லது நடக்கும். இது எல்லாம் சொல்கிற மாதிரி பெரியாய் அம்மன் கிடையாது, இது காளி அம்மனே தான் அந்த இடத்துல படுத்த இடம். கண் திருஷ்டி, ஏன்னா ஒரு காற்று கருப்பு உண்டானவங்க ஒரு பயந்து குறி அவங்க சுற்றி அந்த பழத்தை சுற்றி போட்டு அங்கே மெரிச்சாங்கனாக்கா அந்த கண் திருஷ்டி அந்த ஓமலை எல்லாம் போயிடும்.
இந்த படுத்த நிலை சாமி அருகே வந்து எலுமிச்சை பழத்தை சுற்றி மிதித்தால் உடல் வலி நீங்கும் என்று சொல்கிறார்கள். உடலில் எந்த பகுதியில் வலி இருக்கிறதோ அந்த பகுதியை தடவி எலுமிச்சம்பழத்தை மிதிக்க வேண்டுமா?
அதாவது உடம்பு வலிக்கிறவங்க, ஒரு உடம்பு சில்லறமாக சாப்பிட முடியாத கிடக்குறவங்க அந்த மாதிரி புண்ணியத்தில் அவங்க வந்து அந்த பெரியாயை சுற்றி வந்துட்டு அந்த தலையை 3 சுற்றி சுற்றி கை கால் ரெண்டு பக்கமும் தடவி அவங்க வகுத்துல வலி இருந்தாலும் அந்த வகுத்து தடவிட்டு கீழே போட்டு மிஷினா அந்த வலி ஆகப்பட்டது நீக்க போகுது. பெரியாயி அந்த அம்மா எதை கால் மூட்டில் வந்து செஞ்சுட்டு அந்த அம்மா காலை தொட்டு கும்பிட்டாக்கா நல்ல மாதிரி நீங்கி போகுது.